ஒரு சமயம் ஒரு வாலிப மகள், அந்த குடும்பத்தார் எனக்கு நல்லா தெரியும். அந்த மகள் படித்து முடித்து வேலை செய்து திருமண வயது கடந்து கொண்டிருக்கிறாரு. திருமணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுகிறாள். பெற்றோருக்கு ரொம்ப துக்கம். யாரை பார்த்தாலும் வேண்டாம், இது வேண்டாம், கல்யாணம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி. ஏன் உனக்கு இது பிடிக்கலையா அப்படின்னு சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து அப்படி பேசினதுனால அவங்களுக்கு ரொம்ப துக்கம். அப்போது எனக்கு தெரிந்த குடும்பம், பழகினவங்க, தெரிந்தவங்க, அதனால நீங்கள் அந்த மகள்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நாள் அந்த மகளோட நான் பேசினேன். ஏம்மா உனக்கு திருமண வயதாகிவிட்டது, உனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோர் இருக்குது, உனக்கும் ஒரு குடும்பம் அமையணும், அதை பெற்றோர் விரும்புவாங்கல்ல, ஏன் நீ எதை எடுத்தாலும் வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறேன்? அவன் சொன்னா, குடும்ப வாழ்க்கையே எனக்கு விருப்பம் இல்லை அங்கிள். ஏன் உனக்கு விருப்பம் இல்லை? அப்போ ஏதோ ஒரு காரணம் இருக்குல்ல, முதல்ல சொல்ல மறுத்துட்டா. அப்புறம் திரும்ப கொஞ்சம் பேசி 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 அப்படி உள்ளத்தில் இருக்கிறது வெளியே வருவதற்கு கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னு. அவன் சொன்னான், என்ன குடும்பம் அங்கிள்? எங்கள் குடும்பமே சமாதானமாக இல்லை. எங்கள் அப்பா ஒரு பக்கம், அம்மா ஒரு பக்கம், ஒரு நாள் வீட்டில் நிம்மதி கிடையாது, சண்டை, ஒரு மூஞ்சி தூக்கிட்டு இருக்கிறது. என்றைக்கே ஒரு நாள் ஒரு பிரச்சனை வந்து சரியான பரவாயில்ல, பிரச்சனையே குடும்பம். அப்புறம் எப்படி எனக்கு இதெல்லாம் பார்த்துட்டு அது நான் இது மாதிரி தெரியல, சரி ஒரு குடும்பம் அப்படி இருக்கும், ஏன் அப்படி நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், இல்லை எனக்கு தெரிஞ்ச என் குடும்பம், எங்கள் உறவுகள், சொந்தக்காரங்க குடும்பத்தெல்லாம் பார்க்குறேன், ஒன்றுன்னா சொல்கிறா, இந்த குடும்பம் அந்த குடும்பம் அந்த குடும்பம் எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன். எல்லா குடும்பம் அப்படி தான். வெளிதான் வெளியில் குடும்பமாக ஏதோ சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்களே தவிர வீட்டுக்குள்ளே போனால் இல்லை, இதுதான் குடும்பமா, இப்படி தான் இருக்குமா குடும்பம், இப்படி ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு எதுக்கு குடும்பம், அதனால் எனக்கு இந்த குடும்ப வாழ்க்கையை வெறுத்து போச்சு அப்படின்னு சொன்னான். அப்போது இன்றைக்கு உள்ள தலைமுறையில் நிறைய பிள்ளைகளுடைய உள்ளம் காயப்பட்டு குடும்ப வாழ்க்கையை குறித்த ஒரு சந்தோஷமே இல்லாமல் நிறைய பேர் அப்பா அம்மா சொல்கிறாங்களே அப்படின்றதுக்காக திருமண வாழ்க்கைக்கு ஒத்துக்கொள்கிறவங்க நிறைய பேர். அதன் பிறகு அந்த சந்தோஷத்தில் மகிழ்ச்சியாக இருக்கிற குடும்பமும் இருக்குது. அந்த வேதனையிலேயே, காயத்திலேயே, குறைவுகளிலேயே ஒரு நிம்மதி இல்லாமல் மகிழ்ச்சி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்பங்களும் இருக்கிறாங்க. அப்போ மனதில் பாதிப்பு, ஒரு பயம், இப்படின்னா என்னது, இதுக்கு எதுக்கு எனக்கு குடும்ப வாழ்க்கை, இப்படி தான் சண்டை போட்டுக்கிட்டுலாம் இருப்பாங்களா, திட்டிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இப்படிலாம் இருப்பாங்களா, எதுக்கு இந்த குடும்ப வாழ்க்கை, தனியாகவே இருந்துட்டு போயிடலாம். இந்த எண்ணம் நிறைய பேருக்குள்ள உருவாக காரணம் நிறைய குடும்பத்தில் உண்டாகிற பாதிப்புகள்.